அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 25ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறதுங்க. பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னு வந்தாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது நம்மளுடைய பித்ருக்கள், முன்னோர்களுக்கான வழிபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமாவாசை நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் நம்ம முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கான தான தர்மங்கள் செய்கிறது, சிரார்த்தம் திதி கொடுக்கிறது, வழிபாடுகள் மேற்கொள்கிறது, விரதங்களை இருக்கிறது போன்ற செயல்களில் ஈடுபடும் போது நம்மளுடைய முன்னோர்களினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். அவ்வாறு நமக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த வளமையும் செழுமையும் வந்து நம்ம வாழ்க்கையில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது அமாவாசை அப்படிங்கிறது வந்து பித்ருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. இறை வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் வழிபாடு பண்ணுவாங்க, முருகப்பெருமான், அம்பாள் வழிபாடு, இந்த மாதிரி இறைவனுக்கும் வழிபாடு பண்ணுவாங்க, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வாங்க, இஷ்ட தெய்வ வழிபாடுகளை அமாவாசை தினத்தன்று மேற்கொள்வதுண்டு. இவ்வாறாக விரத வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத நன்மைகள் இருக்கப்பெறும். ஏன்னா அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய எந்த ஒரு விரத வழிபாடு, பரிகாரங்கள், பூஜைகளாகட்டும் நமக்கு அதீத நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்க ஜோதிடத்திலையும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அமாவாசை திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதங்களில் இருக்கலாம். சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு அமோகமான பலன்களை தரும். அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை திதி அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவை எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகபட்சமாக கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் ஒரு சில விஷயங்கள்ல ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலம் மகிழ்ச்சியான காலமாகவே தங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித இதுவும் கிடையாது. அதாவது அச்சமோ இல்லை பயமோ உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இந்த காலம் எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். கடந்த காலத்தை போல் இந்த காலம் நமக்கு தொந்தரவாக இருக்குமோ, இல்லை பிரச்சனைகள் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வருமோ அப்படின்ற யோசனைலாம் வேண்டாம். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் ஒரு படி சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் அவ்வப்போது எட்டி பார்க்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளின் போது கொஞ்சம் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு, ஒரு நல்ல சிந்தனையோடு, அதாவது சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்திலையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதால் சமாளிக்க முடிவதோடு மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சிகரமான ஒரு காலமாகவும் உங்களால் மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது குடும்ப நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைப்பை முதலீடாக போடுறீங்களோ அவ்வளவு லாபத்தை உங்களால் எடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. செலவுகளை குறைக்கிறது எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த காலம் வீண்விரய செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் கடின முயற்சியின் காரணமாக வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். இருப்பினும் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய எதிரிகளும் தங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. இருப்பினும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பை அதிகப்படுத்த வேண்டியது, சேமிப்பில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முதலீடுகளையும் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் சுறுசுறுப்போடு செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உற்சாகத்தோடும் இருப்பீங்க. தங்களுடைய முகத்தில் கொஞ்சம் கூட சோர்வு அப்படிங்கிறதே தென்படாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் இருக்கும். அதே சமயம் கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மனபாரம் இல்லாமல் இரவு நிம்மதியான தூக்கத்தையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருப்பினும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, கூடுதல் நன்மையை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. செலவை குறைச்சி சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்க நுழைக்காதீங்க. நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. அதே மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்புக்கு உண்டான முயற்சிகளை தற்சமயம் நீங்கள் மேற்கொள்ளவும் செய்வீங்க.
வியாபாரத்தில் முதலீடு பண்ணுவீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கு நல்ல காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலையில் நிதானத்துடன் நடந்து கொள்ள பாருங்க. புது வேலையை தேடுறதை விட இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வதில் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். புதிய நண்பர்களின் வரவு புத்துணர்ச்சியை கொடுக்கும். என்றாலும் புதிய நண்பர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கவும் செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அப்படின்னு வரும் பொழுது பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உருவாகும். அதனால் யோசித்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், தொழில் பண்ணுறவங்க, வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கு முன்பாக அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா நஷ்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே போல் வேலையை முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்கு வாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் மாணவர்கள் அப்படின்னு வரும் பொழுது கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக கடினமாக படிப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போதும் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்களை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வீண்பழி சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்யாத தவறுக்கு பழி ஏற்க வேண்டிய நிலை உங்களுக்கு உருவாகும். அப்படி இல்லைன்னா அவமானங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து கடன் தொடர்பான பிரச்சனைகள் வந்து சிறிது காலத்திற்கு தலை தூக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே போல் பிறருடன் பழகும்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களில் வந்து ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே காணப்படும். அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.